இருக்கக்கூடிய திருஷ்டி உபாதைகள் அனைத்தும் நிவர்த்தியாயிரணும். அதாவது திருஷ்டிகள்ல அகித திருஷ்டி, இகுத திருஷ்டி, நேத்திர திருஷ்டி, குடும்ப திருஷ்டி, வியாபார திருஷ்டி, வாகன திருஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய குரூர திருஷ்டி, இவ்வளோ திருஷ்டி இருக்கு. அதாவது ஒருத்தங்க பார்த்தாலுமே நமக்கு காரிய தடைகள் ஏற்படும், நினைத்தாலும் தடைகள் ஏற்படும், சொன்னாலும் தடைகள் ஏற்படும். அப்போ அவங்க மனசால என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். அதனால அந்த மாதிரியான அகித திருஷ்டி, இகித திருஷ்டி, நேத்திரம் சொல்லக்கூடியது கண் பார்க்கறதுனால அந்த திருஷ்டிகள்லாம் ஏற்படும், நேத்திர திருஷ்டி. அப்புறம் குடும்பத்துல குடும்ப சகிதமா வந்துட்டாலே குடும்பத்தோட கிளம்பிட்டாங்கடா எங்கேயோ அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்ப அந்த சொல்லானது பழிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனா கோயிலுக்கு எப்படி வரணும்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுதுன்னா குடும்ப சகிதமா தான் கோயிலுக்கு வரணுமா. குடும்பத்துல யாராவது ஒருத்தவங்க வந்து நாங்க வந்து கும்பிட்டுட்டு போறோம் எல்லாத்துக்காகவும் அப்படின்னு இருக்காங்க. ஆனா சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்படுதுன்னா ஒரு கோயிலுக்கு வர்றோம் அப்படின்னா குடும்ப சகிதமா எல்லாருமே ஒன்றாக இருந்து வந்து வழிபாடு செய்யணும். அதுவும் எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்றாங்க, அமைதியான முறையில வழிபாடு செய்யணுன்றாங்க. சுவாமிகிட்ட எதையுமே கேட்க வேணாம். ஆனா சுவாமிக்கு தெரியும், படைச்சவர் அவர், வர வச்சது அவர், என்ன வரத்தை எப்போ கொடுக்கணும், உனக்கு எப்போ கொடுக்கணுன்றது அது அவருக்கு தெரியும், எப்போ கொடுப்பார். அதனால இந்த அஸ்திர ஹோமங்கள்னு சொல்லக்கூடிய இந்த வெண்கடுகுனால இந்த ஹோமங்கள் நடக்க இருக்கிறது. குடும்பத்துல இருக்கக்கூடிய திருஷ்டி உபாதைகள் அனைத்தும் நிவர்த்தியாயிரணும். சத்ரு என்று சொல்லக்கூடிய சத்ருநாம் மந்திரம், யந்திரம், தந்திரம், அஸ்திரம், சஸ்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரியான அசுப விஷயங்கள்லாம் எங்களை பாதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. அஸ்திரம் அப்படின்னா ஆயுதம்னு அர்த்தம். அம்பாளுடைய ஆயுதம் தெரியும், கலப்பை அப்படின்னு சொல்லக்கூடியதும் தண்டம் என்று சொல்லக்கூடிய, அதனாலதான் அம்பாளுக்கு தண்டினின்னு பேர். எதுக்கு அடுத்த எதா இருந்தாலும் தண்டிச்சிருவார். அதுவும் வாராகி உபாசகரிடம் வாதாடாதே அப்படின்னு சொல்லிட்டு இதே உண்டு, உபாசகத்துல உண்டு. அதனால அம்பாளுடைய யாரெல்லாம் அம்பாளுடைய பக்தையாக இருக்காங்களோ, யாரெல்லாம் சிஷ்யங்களாக இருக்காங்களோ அதெல்லாம் மற்றவங்களை பேச விட மாட்டான் அம்பாள். இவளே தண்டத்தை எடுத்துன்னு போயிட்டு அடிப்பான். அப்படிப்பட்ட விசேஷமான ஹோமங்கள் நடக்க இருக்கிறது. அதனால அம்பாளை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. ஓம் ஸ்பரஸ்பர பரஸ்பர கோர கோர தர தனுரூப தனுரூப ஜட ஜட பிரஜட பிரஜட கக கக ப ப ப பந்தய பந்தய காதய காதய ஓம் கும் அகோராஸ்திராத கும்படே ஸ்வாஹா. ஓம் ஸ்பரஸ்பர பரஸ்பர கோர கோர தர தனுரூப தனுரூப ஜட ஜட பிரஜட பிரஜட கக கக ப ப ப பந்தய பந்தய காதய காதய ஓம் கும் அகோராஸ்திராத கும்படே ஸ்வாஹா. ஓம் ஸ்பரஸ்பர பரஸ்பர கோர கோர தர தனுரூப தனுரூப சட ஜட பிரசட பிரசட கக கக ப ப ப பந்தய பந்தய காதய காதய ஓம் கும் அகோராஸ்திராத ஸ்வாஹா. ஓம் ஸ்மர ஸ்மர பரஸ்பர கோர கோர தர தன ரூப தன ரூப ஜட ஜட பிரஜட பிரஜட கக கக ப ப ப பந்தய மந்தய காதய காதய ஓம் அகோரஸ்திராஜ உம்படே ஸ்வாஹா. ஓம் ஸ்லீம் பம் சும் ஹும் பட் பாசுபதஸ்திராஜ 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 ஸ்வாஹா. ஓம் ஹர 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 சிவாஸ்திராஜ உம்படே ஸ்வாஹா. ஓம் ஹர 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 சிவாஸ்திராஜ உம்படே ஸ்வாஹா. ஓம் ஹர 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 சிவாஸ்திராஜ உம்படே ஸ்வாஹா. ஓம் கிருஷ்ணவாசதே சிம்ஹவதனே மகாவதனே மகாபைரவி சர்வசத்ருஹர்ம வித்வம்சனே பரமந்திரஜேதினி சர்வபூததமன்னி சர்வபூதான் பந்த பந்த சர்வ விக்னால் சிந்தி சிந்தி சர்வ வியாதி நிகிருந்த நிகிருந்த சர்வதுஷ்டான் பக்ஷ பக்ஷ. ஓம் கிரீம் சம்பக்ஷ ஜுவாலா திக்வே கரால வக்ரே கராலதம்சே பிரத்யங்கிரே சங்கிரீம் உம்படே ஸ்வாஹா. சுரிகாஜஸ்திராஜ உம்பட் ஸ்வாஹா. கசல ஹல முசலாயுத தேவதாபிய ஸ்வாஹா. வாராகி அஸ்திர தேவதாபிய ஸ்வாஹா. இப்பொழுது அம்பிகைக்கு இந்த பஞ்சமி ஹோமத்தினுடைய நிறைவாக மகா பூர்ணாகுதியானது இப்பொழுது அளிக்க இருக்கிறார்கள். எல்லாரும் எந்திரிச்சுருக்கிறது. அம்பால மனசால பிரார்த்தனை படிக்கிறது.
Bluetooth mode.